மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தமுக்கம் மைதானத்தில் உள்ள மாநாடு மையத்தில் நடைபெறும் கட்டிடக் கண்காட்சியை நடிகரும் பாஜகவை சேர்ந்த சரத்குமார் பார்வையிட்டார். தொடர்ந்து நடிகர் சரத்குமார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து பேசுகையில், Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வணக்கம். நீங்கள் CREDAI real estate and developers வந்து அசோசியேஷன் என்னை வந்து அழைத்து பெருமைப்படுத்தியதுக்கு ரொம்ப நன்றி. அதான் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அந்த இருக்க இடம்ன்றது வந்து எல்லாரும் வந்து கனவு வந்து வீடு கட்டணுன்றது மிகப்பெரிய ஒரு கனவு. அதை பூர்த்தி செய்து வைக்கின்ற ஒரு அந்த அந்த குரூப் தான் இவங்கெல்லாம். நல்ல இடமா பார்த்து அந்த வந்து பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, அடுத்தது பட்ஜெட் கேள்வி கேட்பீங்க, பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீடு எப்படி வாங்குறது, இடம் எப்படி வாங்குறது, அது எப்படி கட்டுறது, என்ன மாதிரி வீடு கட்டுறது எல்லாம் சொல்கிறவங்க இவங்க. So they are actually go between ஒரு கனவு இருக்கின்றவர்களுக்கு கனவை பூர்த்தி செய்பவர்களுக்கு அழைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Very happy to be here.
Sir, அதான் பட்ஜெட் தான் சார். தமிழ்நாடுன்ற பெயரே இல்லை, முற்றிலுமா புறக்கப்படி இது பீகார் நிதிநிலை அறிக்கையெல்லாம் கூட எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர்லாம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது பட்ஜெட் என்பது வந்து டோட்டலாக வந்து நம்மளுடைய தேசத்துக்கான பட்ஜெட் தான். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் அஞ்சு கோடியில் அஞ்சு லட்சம் கோடி வந்து போக்குவரத்து துறை, அப்புறம் வந்து மெட்ரோ, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ச செலவிடப்பட முடியும்னு சொல்லணும்னா அது த்ரூ அவுட் the கண்ட்ரிக்கு தான். Metro develop throughout the country. அது ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா நாங்கள் சொல்லலை. அங்கே வந்து இது இந்திய பாராளுமன்றத்துக்கு வந்து உருவாக்குவது வந்து நாட்டுக்காக செய்கின்ற போடப்படுகின்ற ஒரு பட்ஜெட்டை தான் நம்ம எடுத்துக்க முடியும். தமிழ்நாடு பேர் சொல்ல, ஆந்திரா பேர் சொல்ல அப்படி எடுத்துக்காம பொதுவாக சிறப்பான ஒரு பட்ஜெட்டை நடுத்தர மக்களின் முன்னேற்றத்துக்கும் வாழ்வாதாரத்தின் முன்னேற்றத்துக்கும் உருவாக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்னு நம்ம சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழு லட்ச ரூபா இருந்துச்சு, அது வந்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு லட்ச ரூபா மாதத்துக்கு சம்பாதிக்க வந்து இப்போ டேக்ஸ் கட்ட வேண்டாம்னு சூழல் உருவாயிடுச்சு. இப்படி பார்த்தா நிறைய சொல்லிகிட்டே போனோம். அது இந்த இடத்த வச்சு நான் சொல்லணும்னு கொஞ்சம் கஷ்டம். நிறைய விலாவரியாக சொல்ல வேண்டிய ஒன்று. அறிக்கை கொடுத்தேன் ஏற்கனவே, சிறந்த பட்ஜெட்டுன்னு அறிக்கை கொடுத்தேன், எல்லாம் வந்திருக்கும் எல்லாரும்.
இருந்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்தை சார்ந்த நிதியமைச்சர் எட்டு முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் தமிழகத்துக்கு பெருசா ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான.
இது அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தமிழகத்தை எதுவும் சொல்லலைன்னு சொல்றது அவங்களுடைய எப்போதும் இருக்கின்ற ஒரு கூற்றாக தான் நான் எடுத்துக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த டோட்டாலிட்டி நான் பார்க்குறேன். நான் தேசத்தை இந்தியா இருக்கிறது தான் தமிழ்நாடு. ஸோ இந்தியாவின் பெருமைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் பொருளாதார முன்னேற்றக்காகவும் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தா பழங்குடி மக்களுக்கும் அந்த பெண்களுக்கெல்லாம் வந்து பட்டியலின ம பெண்களுக்கும் ப பழங்குடி சார்ந்த பெண்களுக்கும் வந்து ரெண்டு கோடி கடன் உதவி சுயதொழில் பண்ணுறதுக்கு அவங்க வந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அது it is not based only to north, it is also for south. So throughout the country தான் அவங்க நினச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வரவேற்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டை தான் நான் இதை பார்க்குறேன்.
வேட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு.
காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.